திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுங்க, ஒப்பந்த பணியாவது கொடுங்க, 5 மாசமா வேலை இல்லாம கஷ்டப்படுறோன்னு இந்த அரசு இந்த விளிம்பு நிலை மக்களை கண்டுக்கலையா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்குறாங்க.
தூய்மை பணியாளர்கள் போராட்டம் குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் ரகுபதி பதிலளித்துள்ளார்.
போல மிகப்பெரிய வேடிக்கை ஒன்றுமே கிடையாது. 10 வருஷம் நாட்டை ஆண்டு கெடுத்து குட்டிச்சுவராக்கி லஞ்ச லாவண்யத்தை தலைவிரித்து ஆடவிட்ட இன்றைக்கு பல்வேறு அமைச்சர்கள் மீது நாங்கள் இன்றைக்கு வழக்குகள் தொடர்ந்திருக்கின்றோம். அவையெல்லாம் நிலுவையில் இருக்கின்றன. அதற்கெல்லாம் ஈடி கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி எங்கள் மீது குற்றம் சுமத்துவதை போன்ற வேடிக்கை வேறு எதுவுமே கிடையாது. நாங்கள் சுத்தமானவர்கள், எதையும் சந்திப்பதற்கு எந்த நேரத்திலும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எந்த வழக்காக இருந்தாலும், எந்த இடி சோதனையாக இருந்தாலும், ஐடி சோதனையாக இருந்தாலும் சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறோம்.
சார், இந்த 158 நாட்களா தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்துறாங்க. திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுங்க, ஒப்பந்த பணியாவது கொடுங்க, 5 மாசமா வேலை இல்லாம கஷ்டப்படுறோன்னு இந்த அரசு இந்த விளிம்பு நிலை மக்களை கண்டுக்கலையா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. அவங்களுக்கு என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
விளிம்பு நிலை மக்களுக்கும் தெளிவான தீர்ப்புகளை எங்களுடைய அரசு நிச்சயமாக உருவாக்கி தரும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.